அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கரூரில் Vijay பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு நடிகை அம்பிகா நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் சிவசக்தி நகரில் தாய் மற்றும் 2 மகள்கள் இறந்த வீட்டுக்கு சென்று அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் தங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் வரும்போது நேரில் சென்று பார்ப்பதை தவிர்த்து டிவியில் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதுபோன்ற ஒரு சம்பவம் திரும்ப நடக்கக்கூடாது என்றும் கூறினார்.
இந்த நடந்த இந்த விஷயம் எந்த காரணத்தை கொண்டும் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி மாநாடு கூட்டம் அந்த மாதிரி வந்தாச்சுன்னா தயவு செஞ்சு பெண்களும் சரி குழந்தைங்களும் சரி போகாதீங்க. நீங்கள் டிவி முன்னால் உட்காந்து நீங்கள் பார்த்துக்குங்க, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இதுதான் அந்த ஹீரோ, இதுதான் அந்த ஹீரோயின் அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போகாதீங்க.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.